எல்லாரும் எதுக்கு சொன்னாலும் தெரியுதுங்களா? இது அந்த அளவு சூடு. கொஞ்சம் ஆறுறதுக்காக நாங்கள் அப்படி வந்து நார்மல் தண்ணியில் வந்து ஆறுறதுக்காக போட்டுட்டோம். இது ஒன்றுக்காக தான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு நான் கிளாஸ் எடுத்தேன். Back to Bhavani lifestyle. இது இப்போ ஒன்று ஹேண்ட் கீசர் வந்து ரிப்பேருக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ நிறைய பேர் ஃபஸ்ட்டு ஒரு காலத்தில் இதுதான் யூஸ் பண்ணியிருந்தோம், இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இது வந்து வயர் கெட்டு போச்சு. வயர் அப்படின்னா ஃபுல்லாக எரிஞ்சிட்டு வேறு வயர் சேஞ்ச் பண்ணணும். ஆனால் இதுக்கு நம்ம நார்மல் எந்த வயரும் போட முடியாது. இதுக்குன்னு தனி வயர் வருது. இண்டஸ்ட்ரிக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த வயர் தான் போடணும். எனக்கு தெரிஞ்சு இது நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே எங்கள் அம்மா அப்படி வெந்நி சூடாயின்னு பார்க்கும்போது இது இந்த வாளிக்குள்ளே போட்டு இந்த கிளிப்பை இதில் மாட்டியிருக்கும் வாளியில். இப்படி முக்கும் போது பயங்கரமாக கரண்ட் அடிச்சுது. அப்போதுலேருந்து இது வரும் நான் தொட்டது கிடையாது இதை. அதனால் உங்கள் வீட்டில் எது இருக்குது, உங்கள் வீட்டில் இது யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து குழந்தைங்க இருக்கிற இடத்துல வச்சிடாதீங்க. அந்த தண்ணி சூடாயிட்டுன்னு கையை விட போனால் கண்டிப்பாக ஷாக் அடிக்கிற பிரச்சனை உண்டு. வாங்க போய் இதுக்கு வயரை சேஞ்ச் பண்ணிடலாம். இதை கழட்டி வேறு வயர் போட்டுடலாம். நார்மலாக எந்த சாதா வயரும் போட முடியாது, ஹெவி டியூட்டி வயர் தான் போடணும். ஏன்னா இது வந்து பவர் பயங்கரமாக எடுக்கும். அதனால நம்ம நார்மல் வயர் போட்டனால பாருங்கள், ஃபஸ்ட்டு இவங்க வந்து ரொம்ப நார்மல் வயர் போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து ஹெவி டியூட்டி வயர், நல்லா லென்த்தான வயர், நல்லா கம்பெனியான வயர் போடுறோம். இதெல்லாம் வந்து வோல்டேஜ் கூடுதல் உள்ள பொருள். நீங்களே பார்த்துக்கோங்க, ஒரு வாளி தண்ணியை ஒரு 5 செகண்டில் வந்து அது வெந்நி சூடாகுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு அது வந்து வோல்டேஜ் கூடும். கரண்ட்டுமே அந்த மாதிரி நல்லா இழுக்கும். இது எல்லா கீசருமே கரண்ட் இழுக்க தான் செய்யும், வெந்நி சூடு பண்ண செய்யும். ஆனால் இது வந்து ஹேண்டு கீசர் வந்து எனக்கு சின்ன பிள்ளையில கரண்ட் அடித்தனால அதுலேருந்து எனக்கு இது கொஞ்சம் பயம். தயவு செஞ்சு நீங்களாம் இது யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஈர கையோடு நீங்கள் கையை வச்சிடாதீங்க. ஈர காலோட அவசர அவசரமாக போய் கையை வச்சிடாதீங்க. குழந்தைங்க இருந்தால் பக்கத்தில் விடாதீங்க. வெறும் பாத்ரூமில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். வெளியே ஹாலில் போட்டு குத்தி வச்சேன், பெட்ரூமில் குத்தி வச்சேன், கவனிக்காமல் புள்ள போய் தொட்டுட்டாங்கன்னு ஆயிரப்போகுது. இத்தனை நான் எதுக்கு புலம்பிக்கிட்டு இருக்கேன்? உங்கள் அனைத்து நன்மைக்காகவும், சின்ன குழந்தைங்க பாப்பாலாம் இருந்தால் அவங்க சேஃப்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது பணம் குறவுன்னு நினச்சி உயிரை நம்ம பணயம் வைக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். இதுலேயுமே பாருங்கள், இத்தனை பார்ட்ஸ் ஃபுல்லாக கழட்டி வச்சுருக்கு. இந்த பிளாக் கலர் தெரியுது, அதோட அடாப்டரு இது வருங்க. இதில் வரும், இதில் ஒன்று, இதில் ஒன்று, இந்த அடாப்டர் வரும். ஏன்னா இது இரும்பு, இது இரும்பு, இது காப்பர். அதனால் இந்த பேக்கிங் வந்து இப்படி கொடுக்கணும். நார்மல் இந்த மாதிரி பொருளை வந்து ஒரு செகண்டில் ஈஸியாக ஓப்பனாக கழட்டிடலாம், ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒன்றுமே மிஸ்டேக் பண்ணாமல் அதே மாதிரி செட் பண்ணணும். கொஞ்சம் கூட மிஸ்டேக் ஆச்சுன்னா நமக்கு எங்கேயும் கரண்ட் அடிக்கிற ஒரு பயம் உண்டு. தப்பாக கனெக்ஷன் ஆகிட்டுனா கண்டிப்பாக வந்து நமக்கு ஷாக் அடிக்கிற சான்ஸ் உண்டு. ஆனால் இவருமே பொறுமை பொறுமையாக ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்காரு. ஓப்பன் பண்ணுறதுக்கு 5 நிமிஷம் தான் ஆகுது. ஆனால் இப்போ கடந்த அரை மணி நேரமாக ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து மடியில் வச்சு ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நானுமே வளைச்சி வளைச்சி சுற்றி சுற்றி வெளியே போய் உள்ளே போய் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்த கூர்மையாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு ஒரு வயருக்குமே இந்த ஸ்லீவ் வந்து நாங்கள் வந்து அட்டாச் பண்ணுவோம்.
இந்த மாதிரி வயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வயர்லேயுமே இந்த ஸ்லீவ் நாங்கள் கொடுப்போம். ஏன்னா இது பெண்கள் குழந்தைங்கெல்லாம் ரொம்ப வந்து யூஸ் பண்ணுவாங்க, அதனால தான். இதில் மெயின் என்ன, ஒரு பொருளும் எங்கள் தப்பை தவறி கீழே விழுந்துட்டா எங்கள் கடைகளில் விழுந்த பொருள் கிடைக்கிறது இல்லை. கடலில் போட்ட மூக்குத்தி மாதிரி என் கடையில் போட்ட ஸ்க்ரூ தேட வேண்டியதாக இருக்குது. நான் எப்போ வேலை செஞ்சாலும் இந்த டேபிள் மேலே இப்படி வச்சுருவேன். வச்சுட்டு இப்படி ஒட்டி நின்று வேலை பார்ப்பேன். விழுந்தாலுமே என் மேலே விழும். இவருக்கு உட்காந்துட்டு வேலை நேரம் அவன் இடையில வேறு கேப் இருக்குது பார்த்தீங்களா. சொல்லி வாய முடியல, ஒரு ஸ்க்ரூ ஏதோ கீழே விழுந்துட்டுன்னு சொல்கிறாரு. मैं वो वाला ना ரோடு को हाथ में ली थी. இந்த பொருளை நாங்கள் ரிப்பேரே பண்ண மாட்டோம். ஆனால் இது ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணனால இது ரிப்பேர் பண்ணி கொடுத்தாலுமே அது சக்ஸஸ் ஆகலை, கரண்டு பட்டுட்டு எதுவும் பிரச்சனை ஆகிட்டா நம்மள்ட்ட வந்து சண்டைக்கு நிற்பாங்கன்னு சொல்லி நினச்சோம். ஆனால் இது ரொம்ப இந்த மின் வீடு பற்றி ஒரு பாப்பா போகிறா பார்த்தீங்களா, எங்கள் கடைக்கு நேராக மின் வீடு அவங்களுக்கு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணனால செஞ்சு தருவோம். இப்போ எதையோ ஒன்று தொலைச்சிட்டு ஏதோ ஒன்று தேடிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி வேறு பார்ட்ஸ் இருந்தால் எடுத்து போட்டுடலாம். நாங்கள் தான் செய்கிறதே இல்லைல்ல. எடுத்த இடத்துல எடுத்ததை வைக்கணும், இல்லைன்னா மிஸ்டேக் ஆயிரும், இல்லைன்னா மிஸ்டேட்டும் ஆயிரும், ப்ராப்ளமும் ஆயிரும். ஆனால் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுற ஒரே விஷயம், நீங்கள் வந்து வாஷ்ரூமில் உங்கள் பாத்ரூமில் நீங்கள் இந்த வந்து ஹேண்ட் கீசர் யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். செவுரில் மாட்டுற பெரிய கீசர் யூஸ் பண்ணுங்கள், அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்தினருக்கும் நல்லது. கரண்ட் படுவோம், சாஃப்ட் படுவோம். இதை கையை வாளியில் விட்டு போய் இப்போ நீங்களே ஒரு யோசனை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கிச்சனில் இருக்கீங்க, உங்கள் குழந்தைங்க ஸ்கூலுக்கு நேரம் ஆகிட்டு, ஏம்மா பாரு போய் குடியே போய் குளி, அந்த குழந்தை கவனிக்காமல் அதில் கையை விட்டு கரண்ட் பட்டுருமோன்னு தான் நான் இத்தனை வந்து உங்கள்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கேன். இப்போ சொன்னீங்களா, நாங்கள் வந்து ஓப்பன் பண்ண பார்த்தீங்களா, அதில் எல்லாமே இந்த பேக்கிங் போடுவோம். ஆனால் இன்னுமே நம்ம மக்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யலாம், பணம் பிரச்சனை தான். அது வாங்க போனால் 1500 ஆகும், இது 350 400 ரூபா கிடச்சிரும். சம்டைம் மேபி அப்படி கூட இருக்கலாம். இப்போ இந்த ஸ்லீவு போட்டால் கரண்ட் இருக்கிற சான்ஸ் இல்லை. இந்த மாதிரி பொருள் நானுமே வீடியோக்குள்ளே வந்துடுறேன். நீங்கள் சொல்லுவீங்க, நீ கடையில் இருந்துட்டு வாய்ஸ் மட்டும் எடுத்து போட்டிருக்கேன்னு. நானும் உண்டு இங்கே, நானும் இந்த வேலையை ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்குன்னு வேலை வராத சில புடி கலட்டு மாட்டு சொல்கிற நேரத்தில் நான் அந்த வேலையை பார்ப்பேன். அந்த நேரம் நம்ம கேமரா ஆஃப் பண்ணிட்டு கீழே வச்சுருவோம். ஏன்னா நான் ஆல் இன் ராஜா நான் தான், ஃபிட்டிங்கும் நான் தான், எடிட்டிங்கும் நான் தான், கேமராமேனும் நான் தான். பார்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா கேட்பார், ஒன்று ஒன்றா அந்த டப்பாக்குள்ள கை போட்டு எடுத்து இப்படி இந்த இது பேர் ஸ்லீவ், இதை எடுத்து அப்படி ஒன்று ஒன்றா அப்படியே கொடுப்பேன். ஏற்கனவே ஃபஸ்ட்டு 2 கொடுத்தாச்சு, இன்னும் 2 அவர் செய்யலாம். இப்போ இந்த டைப் போட்டு கனெக்ட் பண்ணி பேக்கிங் போட்டு செட் பண்ணியாச்சு. ஸ்லீவ் போட்டு, ஸ்லீவ்னால் என்னென்னா இதுதான் ஸ்லீவ் பேக்கிங். இதை நாங்கள் எங்கள் ஸ்லீவ் சொல்லுவோம். இதில் எங்களுக்கு பெரிய வருமானம் இல்லை. பெரிய கீசர் பார்த்தீங்களா, அது செஞ்சால் ஒரு ஓரளவு வருமானம் வரும். ஆனால் இதில் டைமும் போகும். நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொன்னால் எதுக்கு பின்ன கடையை திறந்து வச்சுருக்க, இதெல்லாம் செய்யலை யார் செய்வாங்கன்னு கேட்பாங்க.
இவர் எங்கள் கஸ்டமர் காலையில் ஒரு தண்ணி மோட்ரு கொடுத்துருந்தார், ரிப்பேர் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு போகிறாரு. இது ரொம்ப நுணுக்கமான வேலை, பொறுமையாக செய்யணும். இந்த வேலை எப்படி டைம் எடுத்து பார்க்கணும். ஆல்மோஸ்ட் இப்போ ஓப்பன் பண்ணதெல்லாம் பேக்கிங் பண்ணியாச்சு. இனி இந்த 2-3 பட்டி ஸ்க்ரூ போட்டு அதில் செட் பண்ணணும். உங்கள் வீட்டில் நீங்கள் எது கீசர் யூஸ் பண்ணுறீங்களா, அந்த ஹேண்ட் கீசர் யூஸ் பண்ணுறீங்களா, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்கிட்ட கேட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இதை அவாய்ட் பண்ணிடுங்க, இது வெரி டேஞ்சர். ஏன்னா நான் அனுபவப்பட்டனால தான் உங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். உடனே நீங்கள் கமெண்ட்லாம் திட்டிடாதீங்க, பணம் இருக்கவன் கீசர் மாட்டுவான், எங்கள்கிட்ட பணம் இல்லைன்னு. அப்படி கிடையாது. உயிரை விட மிஞ்சினது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. வர வர நல்லது சொன்னால் யாருமே காது கொடுத்து கேட்கறது இல்லை. பட்டு அனுபவிச்ச பின்னா தான் ஐயோ அன்னைக்கு அவள் பவானி லைஃப் ஸ்டைல் சொன்னாலே அவள் பேச்சை கேட்டிருக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி தான் இதுவும். இது எதுக்குன்னா இது இந்த வாளியில் போட்டு நிப்பாட்டுறதுக்காக ஸ்டாண்டு. இப்போ முடிஞ்சு போச்சு. அந்த ஸ்டாண்டை மட்டும் மாட்டினா ஃபைனல் ஆயிரும். கரெக்டாக இந்த வேலையை கையில் எடுத்து இப்போ 1 மணி நேரத்துக்கு மேலே தாண்டிட்டு எங்களுக்கு அந்த 1 மணி நேரம் கூலி கிடைக்காது கண்டிப்பாக. ஏன்னா கஸ்டமர் கேட்குறாங்க, சின்ன வேலை செய்யறதுக்கு இன்னும் இவ்வளோ பணம்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம ஸ்டாண்டையும் ஃபிக்ஸ் செஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் லேசாக செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த பல்பு இப்படி எரியுதுன்னா ஓகேன்னு அர்த்தம். இப்போ மெயினில் போட்டுடலாம். மெயினில் போட்டால் அந்த பல்பு எரியாது. நாங்கள் எப்பவும் சிரீஸில் செக் பண்ணுவோம். சிரீஸில் எதுவும் பிரச்சனைனா அந்த லைட் இருக்க பற்றிக்கு அதை உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். இப்போ சக்ஸஸ். இப்போ ஒரு சொட்டு பார்க்காது ஆற்றுல காக்குதுக்கா
ये चलना है क्या?
நல்லா சூடாகிட்டு கை வச்சா கை பொத்துரும் பார்த்தீங்களா. துணி வச்சு செக் பண்ணியாச்சு. ஒன்று ஒன்றா கேப் பாருங்கள், அந்த துணி மேலே வச்சு துணி வந்து அப்படியே புகை பார்த்தீங்களா, அந்தளவு போட்டு ஒரு செகண்டில் அவ்வளோ டக்குன்னு ஹீட் ஆகிட்டு. இதனால தான் சொன்னேன் சின்ன குழந்தைங்க இருக்கிற இடத்துல இது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. லேசாக நான் தொட்டு பார்க்குறேன், அப்போ பயங்கர சூடு அம்மாடி. இப்போ பொறுமையாக எவ்வளோ சூடு, என் பக்கத்தில் இருந்தால் அவ்வளோ சூடு. பொறுமையாக நாங்கள் அந்த வேலையும் செஞ்சு முடிச்சாச்சு. நீங்கள் இந்த வீடியோவும் பார்த்து முடிச்சாச்சு. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை மாதிரி வேறு ரிலேட்டிவ் வீடியோ இருந்தால் ஏதாவது சொல்லுங்கள்.
अरे बात जल जाएगा क्या तुम पूरी?
ஏதாவது ரிலேட்டிவ் வீடியோன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த ஷேர் பண்ணுறேன். இந்த துணியில் வைக்காமல் நாங்கள் இதில் வச்சோன்னா இது ஃபுல்லாக வந்து எரிஞ்சிரும், அந்த அளவு சூடாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை இத்தோடு முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களுக்கு இது ஏதாவது இப்படி ஒரு ரிப்பேரிங் வீடியோ வேணால் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் ஹேண்ட் கீசரை அவாய்ட் பண்ண விட்டுருங்க, சரிங்களா? முடிஞ்சால் பெரிய கீசர் வாங்கி போடுங்க. ஒன்றுமே முடியல அடுப்பை குத்த வச்சுருவோம், வெந்நியை போட்டு குளிப்போம். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye. Life முதல் தடவை பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை தட்டி விட்டுருங்க. பாய். வேலையை முடிச்சாச்சு. இனி அடுத்த வேலைக்காக வெயிட்டிங். எல்லாரும் எதுக்கு சொன்னாலும் தெரியுதுங்களா? இது அந்த அளவு சூடு. கொஞ்சம் ஆறுறதுக்காக நாங்கள் அப்படி வந்து நார்மல் தண்ணியில் வந்து ஆறுறதுக்காக போட்டுட்டோம். இது ஒன்றுக்காக தான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு நான் கிளாஸ் எடுத்தேன்.